விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வைத்தியர் அர்ச்சுனா மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் ஏனைய வைத்தியர்களால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றிய வைத்தியர்கள் மீது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை காவல்துறையினரிடம் சமர்ப்பிக்குமாறு இந்த வழக்கில் ஏலவே நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி காவல்துறையினரிடம் சமர்ப்பிக்க தவறியமை மற்றும் பிணை நிபந்தனைகளை மீறி செயல்பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. மத்திய வங்கி மோசடி, ஏப்ரல் 21 தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். 300 லட்சம் ரூபாய் முதல் 400 லட்சம் ரூபாவுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் இருக்கின்றன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும். அத்தோடு அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள் சங்கம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்வாராயின் கடல் தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட கிராமிய கடல் தொழிலாளர்கள் சங்கம் வலியுறுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்திய எல்லை தாண்டிய கடல் தொழிலாளர்களின் செயற்பாட்டால் வடக்கு பகுதியில் உள்ள கடற்தொழிலாளர்கள் பாரிய சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.